இயக்குனர் விஜய் கார்த்திகேயா இயக்கத்தில் we creations Kalaipuli S தானு தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் மேக்ஸ். இந்த படத்திற்கு பி அஜ்னீஷ் லோகநாத் இசையமைத்திருக்காரு. இதுல கிச்சா சுதீப் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. மேக்ஸ் படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
நான் ஒரு கேமராமேன் ஒரு படம் வேலை செஞ்சேன். அந்த படம் லேபில் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அந்த ப்ரொடியூசர் அனாதையாக நிற்கிறாரு. காசு ஒன்றை தவிர வேறு எதுவுமே துணை புரியாத ஒரு சூழ்நிலை. நாங்கள் பிரிண்டெல்லாம் பண்ணி 37 பிரிண்ட் அப்போ தமிழ்நாடு பூரா ரிலீஸ் பண்ணுறாங்க. 37 print, North Arcot, South Arcot, Chengalpattu, உங்கள் இந்த தலைமுறைக்கு அது இந்த என்எஸ்சின்னு சொல்லுவாங்க. பிரிண்ட் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன செய்யறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் அவராக அந்த ப்ரொடியூசராக என்ன நினச்சிருந்தால தான் சாருக்கு வந்து ஃபோன் பண்ணுறாரு. அப்போ வந்து ஆஃபீஸ் வந்து இங்கே டி நகரில் எங்கள் கேமராமேன் யூனியன் ஆஃபீஸ் பக்கத்தில் தான் இருக்கும். என்னப்பா அப்படியா, எங்கே இருக்க நீ? லேபில் இருக்கேன். சரி வை. ருக்மாதங்கன்னு பேர் அவர் லேபில் இருக்கார். அதில் தானே ஃபோன் பண்ணாங்க, நான் டெலிவரி எடுத்துக்கிறேன் அப்படின்னு போயிட்டு ஒருத்தன் தற்கொலை பண்ணிக்கிட்டு கயிறெல்லாம் தொங்குது, கழுத்தை மாற்ற சூழ்நிலையில் இருக்கும்போது ஒரு ஃபோனு, அவருக்கு என்ன செக்கு கொடுத்தாரா எதுவும் கொடுத்தாரு. நேராக தான் சார் ஃபோன் பண்ணார் அப்படின்னு நீங்கள் ரிலீஸ் பண்ணணும். அந்த பிரிண்ட் கடகடன்னு ரிலீஸ் ஆகி காலையில் அந்த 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 ஒரு 5 நிமிஷத்தில் அந்த ப்ரொடியூசரோட ரிலீஃபை நான் உணர்ந்தேன். நான் கேமராமேன், எனக்கு சம்பளம் வருது அது அப்புறம். ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒருத்தன் தூக்கு கயிறில் தொங்க போகும்போது ஒரு ஃபோனில் நீ எப்போ கொடுக்க போகிற, அந்த பணத்துக்கு யார் பொறுப்பு, எதுவுமே இல்லை. தானும் சொன்னார் ஒரு வார்த்தை, படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இதெல்லாம் ஒரு தனிநபர்கள் வர்ற தலைமுறையில் சினிமாவில் அடுத்து எல்லாம் நடிகர்களுக்கு வாரிசு, இயக்குநர்களுக்கு வாரிசு இருக்குது, தயாரிப்பாளர்களுக்கு வாரிசு. தானு சார் பையன் இல்லை. இந்த பிஹேவியர், இந்த நாணயம் தான் ஒருத்தரை கடைசி வரைக்கும் கொண்டு போகும். பணங்கள் ஓடும், ஓடாமல் இருக்கும். இதெல்லாம் தானு சார்ட்ட வந்து நான் அவர் பல விஷயங்களை அப்சர்வ் பண்ணதில்லை. இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி அண்ணா. நன்றிக்காக நான் உங்களை பாராட்டலை, நான் சொன்ன அனைத்தும் வெறும் பாராட்டலை, முழுதும் உண்மை என்பது உங்களுக்கும் புரியும். உங்களுக்கு இதை சொல்கிறேன். இந்த படத்தில் வந்து கேமராமேன் சேகர் சந்திரன், ஏன்னா எந்த படத்துக்கு போனாலும் எனக்கு கேமராமேன் மேலே தான் கான்சன்ட்ரேஷன் இருக்கும். சத்தமே இல்லாமல் சுதீப் சாரோட நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காரு. அவ்வளோ சைலண்ட்டாக ஒரு சினிமாட்டோகிராஃபர் வந்து கம்போஸ்டாக இருக்கிறது, அது ஒரு டைரக்டருக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும், ப்ரொடக்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். என்ன நடந்தாலும் அது தனக்குள்ளே வச்சுட்டு எத்தனை மூடுனாலும் என்ன, அது ஒரு போலீஸ் ஸ்டேஷன் செட்டப், இது பெரிய ஒய்டு பிளாக். ஏன்னா அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 60-70 நாள் அது உள்ளே indoor night of shoot. So ஒவ்வொரு இடத்துலையும் டிஜிட்டல் சினிமா வந்ததுக்கப்புறம் அதை கண்ட்ரோல் பண்ணுறது, அந்த ஹை கெயின் ஒர்க் பண்ணணும். அந்த டிஜிட்டல் எங்கேயெல்லாம் கொஞ்சம் லைட் இருக்குது அங்கே அதுவாக போய் பிக்கப் பண்ணிக்கிறோம். ஆனால் அந்த மூடு அப்படி இல்லை, இந்த ஸ்கிரிப்டோட மூடு அது இல்லை, அதை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வரணும். ரொம்ப கம்போஸ்டாக ஒர்க் பண்ணார். ஆர்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணவும் சரி, என் கூட ஒர்க் பண்ண இந்த படத்தில் ஒர்க் பண்ண நடிகர்கள் இப்போ அவங்கெல்லாம் பெங்களூர் ஷூட்டிங் இருந்தனால வர முடியல. விஜய் சந்தூர், உக்ர மஞ்சுங்கிறவர் சுதீப் சாரோட ஒரு பிக் பாஸ், கன்னடா பிக் பாஸில் உள்ளே இருக்காருன்னு நினைக்கிறேன். இருக்கார் சார், வந்துட்டு இருக்கார். அப்புறம் இன்னொரு ஜிஜுன்னு சொல்லி ஒரு அவர் டைரக்டர், ஆக்டர், கவிஞர் அவர். அதுக்கப்புறம் சுக்ருதான் ஒரு கேள், சம்யுக்தான் ஒரு கேள், எல்லோரும் இந்த படத்தில் நடித்தாங்க. எனக்கு ஒரு 68 நாள் இந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். எல்லாத்துக்கும் டெக்னீஷியன் நன்றி சொல்லும்போது கடைசியாக ஹீரோட்ட வரும்போது எப்படின்னா, சில டைரக்டர்கிட்ட சில கேமரா நான் நடிகர்கிட்ட போகும்போது காலையிலே மைண்ட் அலர்ட் ஆகும். ஏன் அலர்ட் ஆகும்னா, அவங்களோட படத்தில் அவங்க அதுக்கு முன்னாடி அவங்களோட commitment with the film what they are doing. So Sudeep சார்கிட்ட போகும்போது அவர் ஒரு நமக்கு பெங்களூர் சினிமாவில் முதல்ல தெரிஞ்சது யாருன்னா ராஜ்குமார் ஐயா, அதுக்கப்புறம் வந்து சிவராஜ்குமார் சார், புனித் ராஜ்குமார் சார், அப்புறம் அவங்க நிறையா சின்ன சின்ன டைரக்டருங்க, சின்ன சின்ன பிடிச்சி உபேந்திரா, கொஞ்சம் மெட்ராஸ் இண்டஸ்ட்ரியில் பெருசாக தெரிஞ்சது உபேந்திரா. அதுக்கப்புறமா யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் சுயமாக தனியாக ஒருத்தர் வந்ததுன்றது வந்து சுதீப் சார் தான். கன்னடா இண்டஸ்ட்ரியிலேருந்து சென்னை இண்டஸ்ட்ரிக்கு தெரிய ஆரம்பிச்சது, சினிமாக்காரங்க பேச ஆரம்பிச்சது. சும்மா அந்த படத்தில் பேசிட்டு இருக்கும்போது ஒரு வாட்டி கூப்பிட்டீங்க பாருங்க அப்படின்னு பார்த்தா, சேது படம் வந்து சியான் விக்ரமோட உருவம், அந்த தோற்றம் வந்து அந்த கடைசி கிளைமேக்ஸ் சேது படம் பார்த்து ஒரு ஞாபகம் இருக்கும். அது அந்த வைத்தியார் ஆஸ்பத்திரியில் போயிட்டு திருப்பி காதலியை தேடி வந்துட்டு அவர் செத்ததுக்கப்புறம் திரும்ப அப்படியே போவார். ரொம்ப தமிழ் சினிமாவில் முக்கியமான கிளைமேக்ஸில் அது ஒரு முக்கியமான ரொம்ப முக்கியமான ஒரு படம் அது. ஏன்னா சியான் விக்ரமுக்கோட உருவமும் அதுவும் உட்காருது. நீங்கள் சுதீப் சாரோட நிற்கும் போது நீங்கள் உருவம் பார்த்து இந்த உருவம் அதுக்குள்ளே உட்காந்துருந்தது. அந்த எமோஷனில் ஒரு ட்ராப் குறையாமல் அந்த சங்கிலி போட்டு இழுத்து போகும்போது எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது, எப்படா ஒருத்தர் இந்த படத்தை ரீமேக் பண்ணாருன்னு. சரி, இது முடிஞ்சிருச்சு. கமல்ஹாசன் சாரோட சிப்பிக்குள் முத்த ஒரு ஹீரோ வந்து ரீமேக் பண்ண நினைக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது அந்த மாதிரி படம் இல்லை, ஒரு அடிதடி சண்டை படம், விலை குத்து வெட்டுங்கிறது எல்லா லாங்குவேஜ்லேயும் அது வந்து யூனிஃபார்மாக பார்க்கக்கூடிய படம். ஆனால் சிப்பிக்குள் முத்துங்கிறது ஒரு மனநிலை சரியில்லாத ஒருத்தன் திருத்துப்புன்னு தாலி என்னென்னு தெரியாமல் கட்டிடுவான், அவனுக்குள்ள ஒரு இயக்கம் இருக்குது, அவன் எப்படி பார்த்துக்கிட்டாங்கிறது சங்கம். ஆமாம், அது கமல் சாருக்கே ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஃபிலிம். அதை வாங்கிட்டு போய் ரீமேக் பண்ணுறதுங்கிறது நிஜமாகவே நடிப்பு மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு பேஷனேட் இல்லாத ஒரு ஆக்டர்னால அது செய்யவே முடியாது. Really really respect your commitment with cinema Sudeep sir. I love you all. இந்த படத்தில் வந்து ரொம்ப ஒரு எமோஷனலான சீனு. அது முழுக்க முழுக்க ராவணன்கிறது தான் என்னுடைய கதாபாத்திரத்தோட பேர். அதுதான் ப்ளே ஆகணும். கிட்டத்தட்ட 3 நாள் அந்த ஒரு சீனே ஷூட் பண்ணோம். அந்த ஷூட் பண்ணும்போது அவர் நினச்சிருந்த அந்த இடத்துல நடுவில் கட் பண்ணி அவர் மேலே கான்சன்ட்ரேட் போகிற மாதிரி ஹீரோ சொல்லியிருக்கலாம், சொல்லலை. ஒரு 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 என்னோட ஓஎஸ்எஸ், அதாவது ஓஎஸ்எஸ்ன்றது ஓவர் the shoulder shot. அங்கேருந்து ஒரு சின்ன க்ரெயினில் அப்படி மூவ் ஆகி போகும்போது என்னோடய அழுகை அவர் மேலே போகணும். என்னை அவாய்ட் பண்ணி கேமரா போயிடுச்சு. போனதுக்கப்புறம் நான் இவரை பார்த்துக்கிட்டே இருக்கேன். அந்த ப்ளூடூத் டெக்னாலஜி மாதிரி அந்த ஆக்டர் இன்னும் இந்த கேரக்டரோட எமோஷனில் தன்னை வந்து அப்படி இறக்கி பிடிச்சது இருக்கு. நான் அவுட் ஃப்ரேமில் இருக்கும்போது எனக்கு தெரியுது அந்த ஆக்டரோட எமோஷன் எவ்வளோ தூரம் அந்த கேரக்டர் உள்வாங்கி ஒரு மேஜர் எடிஷன் அங்கேருந்து போய் கிரேன் போய் டாங் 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 சக் கட் பண்ணாக்கா அதுக்கப்புறம் அந்த கிளைமேக்ஸ் போகணும்.
பர்ஃபெக்டாக அதை ரிசீவ் பண்ணார். அது ரீ ரெக்கார்டிங்லாம் அப்புறம் நடிக்கும்போது கூட நடிக்கும்போது அந்த எமோஷனை ஒருத்தர் கேட்ச் பண்ணாருன்னா எங்களையே அதை எவ்வளோ தூரம் பாதிச்சுன்னா அது ஆடியன்ஸை எவ்வளோ தூரம் கொண்டு போகும். சின்சியரான டெடிக்கேஷன் இல்லாத சும்மா ஹீரோ ஆகிட்டம் பாட்டு பாடணும் சண்டை போடுறது இல்லை. நமக்கு கிடைக்கிற வாய்ப்பு இல்லை, எங்கெல்லாம் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கோ அந்த எமோஷனை எவல்யூட் பண்ணுறதுக்கு என்னென்ன முடியுமோ அதெல்லாம் செய்கிறவன் தான் ஒரு நல்ல சினிமாக்காரன். அப்படி ஒரு நல்ல சினிமாக்காரனை தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்துகிற தான் சாருக்கு என்னுடைய நன்றி. சுதீப் சார் நிறைய படங்கள் பண்ணணும். அவங்க மதர் இறந்துட்டாங்க. I'm so sorry sir. ஏன்னா எனக்கு இந்த படம் டப்பிங் முடியும் போது கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா அதை வந்து முடிச்சுட்டு என்கரேஜ் பண்ணி ஹோல் டீமை எடுத்துகிட்டு போய் சேர்க்குறதும் சரி. அந்த ஒரு கருப்பு கெட்டப்பெல்லாம் வந்து பொடி இருக்கு இல்லையா, கமல் சார்னா சும்மா இல்லை, அந்த பொடியை இப்படி ஊதி ஊதுங்க ஊதுங்கன்னு உள்ளே ஊதி மொத்தமாக கருப்பு கிட்டத்தட்ட ஒரு 4 days மொத்தமாக அது கண்ணு பட்டா அவர் பக்கத்தில் நிற்கும் போது நம்ம ஓரமாக தள்ளி நிற்கிறோம். ஏன்னா அது வந்தால் தும்மி எல்லா உள்ளே இருக்கிற சைனஸ்லாம் வந்துடும். தன்னை வருத்திக்கிறது. அது கமல் சார் மாதிரி சில ஆக்டர்ஸ் தான் அதை செய்வாங்க. கம்ஃபர்டபுள் ஜோன் பார்க்காம அதுக்குள்ளே போவாங்க. அது மாதிரியான ஒரு அனுபவங்கள்லாம் அந்த படத்தில் எனக்கு கிடச்சிது. ஸோ இந்த படத்தை வந்து நீங்கள் படம் பார்த்துட்டு தம்பி டைரக்டரை வந்து அவன் தன்னை போராடி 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 தான் எல்லோரும் ஜெயிப்பாங்க, விறுவிறுன்னு வந்துடுறதில்லை. பட் விஜய் கருதையை பொறுத்த மட்டும் தன்னை பல முறையாக அறிமுகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடச்சி அங்கே உட்காந்து இங்கே உட்காந்து அலமோதி கடைசியில் வீ கிரியேஷன்ஸில் வந்து உட்காந்து தம்பி உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய முயற்சியும் உன்னுடைய நேர்மையான கமிட்மெண்ட்டுக்கும் காலம் நல்ல அனுமதி தர வேண்டும், நீ வெற்றி வாகை சூட வேண்டி என்னுடைய மனமார்ந்த வார்த்தைகளை தெரிவிக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.